ஐம்பதாவது படம் அதான் அவர் யோசிச்சிருந்தாருன்னா அவர் வேற பெரிய டேரக்டரோட பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் எனக்கு கண்டென்ட் தான் முக்கியம்ன்ட்டு இப்படி ஒரு படம் பண்ணது ஆஹ், அவர் கெரியர்லேயும் சரி தமிழ் சினிமாலையும் சரி ரொம்ப ஒரு முக்கியமான படம் இது அமைஞ்சிருக்கு. நான் இப்போ இது சிம்பிளாக சொல்லணும்னா போன வருஷம் சித்தா எவ்வளோ முக்கியமான படமோ அதுக்கு ஈக்குவலான ஒரு படம் தான் இந்த படம். இந்த வருஷம் இது சூப்பரான ஆஹ், விஜய் சேதுபதி அனுராக் கஷ்யப் நெக்ஸ்ட் ஹைலைட்டே அவர் தான். அவர் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வேற மாதிரி வருவார், ஆனால் செகண்ட் ஹாஃப்ல ஒரு கேரக்டரும் சரி ஆக்டிங்கும் சரி பயங்கரமா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல ப்ரீ கிளைமேக்ஸ்லாம் அவர் அவர் சீனுக்கு செம்ம ரெஸ்பான்ஸ். தேட்டரில் ஒரு சீன் ஒன்று இருக்கு அவரோடது, செம்ம ரெஸ்பான்ஸ். அவர் டைலாக் டெலிவரியும் சரி அவர் ஆக்டிங்கும் சரி பயங்கரமா இருந்துச்சு படம். கனெக்ட் ஆச்சு. நான் கிளைமேக்ஸ் பயங்கர இமோஷனலாக இருந்துச்சு, ஆனால் அது கனெக்டும் ஆயிடுச்சு. ஆஹ் அதுதான் அந்த படத்தோட ஹைலைட்டு. இமோஷன் பேஸ் பண்ணி தான் கதை, ஆனால் அது இமோஷனலாக சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாங்க. எங்கேயும் கொஞ்சம் பிசு தட்டியிருந்தாலும் கிளீஷே கிரிஞ்சு அப்படின்னு போயிருக்கோம். ஆனால் எங்கேயுமே இது பண்ணாமல் இதுதான் மீட்டர்னா அந்த மீட்டரில் கரெக்டாக பிடிச்சிட்டு ட்ராவல் பண்ணியிருக்காங்கண்ணா அவங்க. ஆக்ஷன் சீக்வன்ஸ் பெருசாக இல்லை, இன்டர்வல் ஒன்று கிளைமேக்ஸ் ஃபைட் ஒன்று நேச்சுரலாக கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஓவர் the டாப்லாம் போகாமல் அந்த கேரக்டருக்கு எது பண்ணால் கரெக்டாக இருக்குமோ அந்த கேரக்டருக்கு அப்படியே கரெக்டாக கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்கண்ணா. ஆ அஹ் ரெண்டு சாங்ஸ் இருக்கு, ரெண்டு மூணு சாங்ஸ் இருக்கு, மாண்டாஜா வருது எல்லாமே, டான்ஸ் சாங்ஸா எதுவுமே இல்லை. சாங்ஸோட பிஜிஎம் சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணியிருக்கா அஜ்னீஷ். ஆஹ் அந்த பிஜிஎம்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. எஸ்பெஷலி கிளைமேக்ஸ் பிஜிஎம் சூப்பராக இருந்துச்சு. அது கதைக்கு தேவைப்படுதுண்ணா, சும்மா லைக் இது பண்ணணும்லே பண்ணாம இந்த கதைக்கு இந்த வயலன்ஸ் தேவைப்படுது, ஏன்னா அப்போதான் அந்த இமோஷன் கன்வே ஆகுதுங்கிறதுக்காக அந்த வயலன்ஸ் வச்சிருக்காங்கண்ணா. ஸோ அது ஒன்றும் தனியாக அப்படி ஒன்றும் பார்க்கும்போது இதெல்லாம் ஆகாதுண்ணா. அந்த அந்த யார் அந்த லக்ஷ்மிங்கிற அந்த இதுதானே இந்த படமே.
கதை வந்து நல்லா சித்தா மாதிரி இருந்தா கதை நல்லா இருந்தா படம். ஆ விஜய் சேதுபதி தான் படத்தையே தாங்கி நின்னுக்கிறாருண்ணா, வேற யாருமே கிடையாது. அவர் மட்டும் தான் அந்த படத்தை ஃபுல் அண்ட் ஃபுல் தாங்கி அங்கே நிற்கிறது விஜய் சேதுபதி மட்டும் தான். படம் ஃபுல்லாக பிடிக்கும். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பிடிச்சிருக்குண்ணா. செகண்ட் ஹாஃப்ல இருபது நிமிஷம் சீன் வந்து சூப்பராக இருக்கும், ஏந்திக்க முடியாது நம்மளால. அது ரொம்ப சூப்பராக அந்த கிளைமேக்ஸ்லாம்.
maharaja படம் பார்த்துட்டு வரேன். படம் வந்து ஒரு நார்மலான ஒரு கதை தான். பட்டு ஸ்க்ரீன் ப்ளே வந்து வேறு ரேஞ்சில் இருக்குது. கிளைமேக்ஸில் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. விஜய் சேதுபதியோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி விஜய் சேதுபதி வந்து அவர் இனிஷியல் ஸ்டேஜஸில் வந்து ஒவ்வொரு படமும் ஏதாவது டிஃப்ரெண்ட் கொடுத்துட்டு இருந்தாருன்னு ஒரு பேர் இருக்கும். சூதுகோம்னு ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணார். அப்புறம் இதற்கு ஆசைப்பட்ட பாலகுமாரில் வித்தியாசம் பண்ணார். ஸோ அந்த மாதிரி இந்த படத்துலையும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்குறோம். போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு. மூணு பேர் வந்து வீட்டில் இருக்கிற குப்பைத்தொட்டி வந்து திருடிட்டு போயிட்டாங்க, அதை கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்குற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதை நோக்கி தான் கதை போகுது. ஸோ அதெல்லாமே வந்து ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டரைசேஷன் பார்க்கலாம். படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ப்ரில்லியண்ட்டாக இருக்குது படம். பட் என்னென்னா படம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு டென் மினிட்ஸ், செகண்ட் ஹாஃபில் ஒரு டென் மினிட்ஸ் அவங்க கட் பண்ணியிருந்தாங்கன்னா உண்மையிலேயே படம் வந்து இன்னும் கிரிப்பிங்காக இருந்திருக்கும். பட் குறை சொல்ல முடியாத அளவுக்கு படம் விஜய் சேதுபதி ஐம்பதாவது படம் வந்து ஒரு நல்ல படம் கொடுத்தாருன்னு தான் சொல்லணும். இந்த படத்தில் வந்து அவர் விஜய் சேதுபதி அவர் பண்ண கேரக்டருக்கு வந்து கரெக்டாக பொருந்தி அதுக்கேற்றாப்புல ரியாக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்து கரெக்டாக பண்ணியிருக்காரு. ஒரு சலூன் கடை ஓனராக இருக்கார் இந்த படத்தில். ஸோ அது அந்த ஒரு கேரக்டரைசேஷன் கரெக்டாக பண்ணியிருக்காரு.
அவர் வில்லனாக பண்ணும்போதும் அவர் பாடிக்குள்ளே அந்த அவர் பாடி லாங்குவேஜில் அந்த வில்லன் கேரக்டரை எடுத்து பண்ணுறாரு. ஹீரோவாக பண்ணும்போதும் அதே எடுத்து அந்த ஹீரோக்கான வழி எல்லாத்தையும் வந்து நல்லா காமிச்சு பண்ணுறாரு. உண்மையில ஒரு வர்ஸ்டைல் ஆக்டர், அது வந்து இன்னும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இன்னும் ஒரு ஹீரோவாக தான் இருக்கார் இந்த படத்தில்.
ஓகே, காமெடியெல்லாம் உள்ள இருக்காது சார் எதுவாக இருந்தாலும்?
கா காமெடி டார்க் ஹியூமர் நிறைய இருக்குது படத்தில். எஸ்பெஷலி அவர் நட்டியெல்லாம் நிறைய டார்க் ஹியூமர் பண்ணுறாரு. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து எப்படி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த ஆளுங்களெல்லாம் அப்யூஸ் பண்ணுவாங்கிறதெல்லாம் நிறைய சீக்வன்ஸ்லாம் காமிச்சிருக்காங்க. அதில் நிறைய வந்து ஒரு டார்க் ஹியூமர் காமெடியெல்லாம் காமிச்சிருக்காங்க. ஸோ டார்க் ஹியூமர் இருக்குது.
அப்புறம்
அசச் காமெடி இல்லைனாலும் நிறைய டார்க் ஹியூமர், நிறைய சிரிக்க வேண்டிய சிரிக்க வைக்கக்கூடிய இடங்கள்லாம் நிறைய இருக்குது.
ஓகே, ஹிந்தி ஆக்டர் இந்த வில்லன் கேரக்டர் அனுராக்
அனுராக் அனுராக் காஷ்யப் அனுராக் காஷ்யப் அவர் வழக்கம் போல் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. கிளைமேக்ஸ்லாம் அவர் பர்ஃபார்ம் பண்ணும்போது அதுவும் சொல்ல வந்த கருத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுங்களை பற்றி தப்பான பார்வையில் பார்க்கக்கூடிய ஆண்களெல்லாம் ஃபீல் பண்ணுற அளவுக்கு படத்தில் வந்து நல்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஆ மணிகண்டன் அவர் வழக்கம் போல் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் இல்லை, பட் டீசெண்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அவர்.
இல்லை சார், ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காரு, கம்பேக்கா இருக்குமா அந்த படம்? அவருக்கு அவர் பேச
அவருக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. பட்டு ஒரு சின்ன கேரக்டர் தான் படத்தில், ஒரு சின்ன ஒரு போர்ஷனில் வருவார், ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அப்படி வருவார். ஸோ அது பெரிய கம்பேக்னா சொல்ல முடியாது. இதை பேஸ் பண்ணி அவர் ஏதாவது ஒரு படத்தில் ஃபுல் லென்த்தாக வந்து அந்த படம் ஹிட் ஆச்சுன்னா கம்பேக் ஆகும்.
ஓகே, சிங்கம் புலி.
சிங்கம் புலி உண்மையிலே செம்மையாக கலக்கிட்டாருங்க. அவருக்கு வந்து நல்ல ஒரு தீனி போட்டிருக்காங்க ஒரு கேரக்டருக்கு. அந்த கேரக்டர் வந்து அவரும் வந்து வேறு ரேஞ்சில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அது மிக்ஸ்டு எமோஷன்ஸ் மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு இதுதான். யூஸ்வலாக ஒரு ஆக்டர்ஸ்க்கு பர்ஃபார்ம் பண்ணுறது கஷ்டமான ஒரு விஷயம். அது கொடுத்துருக்காங்க. அதை வந்து ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, அருமையாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. வழக்கமாக காமெடி மாத்திரம் தான் பர்ஃபார்ம் பண்ணுவார். இந்த படத்தில் வந்து அவர் ஒரு வித்தியாசமாக நம்ம பார்க்க முடியுது.
இந்த ஐம்பதாவது படம் விஜய் சேதுபதி.
ஐம்பதாவது படத்துக்கு வந்து அந்த ரேஞ்சில் வந்து படம் ஹிட் ஆகுமாங்கிறது தெரியாது. ஆனால் கண்டிப்பாக நல்ல பேரை சொல்கிற மாதிரி தான் அந்த படம் இருக்குது.
நல்லா இருக்கு சார் படம். நல்லா நடிச்சிருக்காரு விஜய் சேதுபதி. எல்லாருமே நல்லா ஈக்குவல் ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு கதை, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
என்ன பிடிச்சது உங்களுக்கு?
ஒரு சோஷியல் மெசேஜ் கொடுத்துருக்காங்க, அது ஒன்று. அப்புறம் கதை எனக்கு ரொம்ப எப்படி சொல்றது, அடுத்து என்ன ஆகும், அடுத்து என்ன ஆகும், அந்த ஒரு சுவாரஸ்யம் கொடுத்துட்டே இருக்கு. ஸோ அதனால பா- கதை பார்க்கறதுக்கு நல்ல, வெளில ஏஞ்சி வர்றது கூட அந்த அளவுக்கு இல்லை. சூப்பராக இருந்துச்சு கதை. லக்ஷ்மிகானன்றது ஐ மீன் ஒன் திங், அவங்க பொண்ணை தான் சொல்றாரு சார். அவங்க பொண்ணை அந்த அந்த குப்பை தொட்டியன் வில்லேஜில் அவங்க ஒய்ஃபை சொல்றது, அப்புறம் அவங்க பொண்ணுக்கு நடந்த விஷயத்தை தான் வந்து இந்த மாதிரி லக்ஷ்மியை காணோம்னு சொல்லி டிஃப்ரெண்ட்டாக ரோல் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு, ரெண்டுமே நல்லா இருக்கு சார். போர் அடிக்கிற மாதிரி எதுவுமே இல்லை, சூப்பராக இருக்கு படம்.
விஜய் சேதுபதியோட நடிப்பு பிடிச்சிருக்கு. அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாரு. அது இல்லாமல் நிறைய கேரக்டர்ஸும் ரோல்ஸும் நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. இதில் மெயினாக வில்லன் ரொம்ப நல்லா பண்ணிக்கிறாரு. கூட வந்து மணிகண்டன் ரீ இது வந்திருக்கிறாரு, என்ட்ரி வந்துருக்கிறாரு. அவருக்கு இது இது மூலியமா நிறைய படம் வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்கலாம்.
ஓகே, இந்த லட்சுமி காணோம்னு அப்படின்னு சொல்றாரு.
லக்ஷ்மின்றது இப்படின்னு, ஆனா இந்த இப்படி வந்து லக்ஷ்மின்றது வந்து நீங்க படம் பாருங்க, அதை பார்த்தாதான் உங்களுக்கு புரியும்.
Okay, first half second half கதை எப்படி?
ஃபர்ஸ்ட் ஹாஃபு செகண்ட் ஹாஃபு ரெண்டுமே நல்லா இருக்கு. கதை ரொம்ப நல்லா வந்திருக்கு. ட்விஸ்ட்டு நம்ம இதுதான்ட்டு நம்ம நினைச்சின்னு உட்காந்து பார்த்துன்னு இருக்கிறோம், பார்த்தா அதுக்குள்ள இன்னொரு ட்விஸ்ட் வருது. இப்போ நம்ம இதுதான்ட்டு நம்ம இது பண்ண முடியல. இது பார்த்தீங்கன்னா டைரக்டர் வந்து சூப்பராக இல்லை நல்லா காமிச்சுக்கிறாரு. அவரோட உழைப்பு இதில் நல்லா தெரியுது. எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு ஸ்கிரிப்ட் இது பண்ணியிருக்காங்க, எல்லாம் ரொம்ப நல்லா வந்திருக்கு.
விஜய் சேதுபதி ஐம்பதாவது படம் இது. ஆஹ் சிறப்பான படமா இருக்கா?
ரொம்ப ஆமாம், சிறப்பான படமாக தான் இருக்குது.
நடராஜன் நட்டி அவர் எப்படி போலீஸ் கேரக்டர்?
நட்டு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து போலீஸ் வந்து இந்த லஞ்சம் வாங்குறது, நீங்கள் இந்த காசை கொடுங்க, இவ்வளோ கொடுங்க, நான் உங்களுக்கு இது பண்ணி தரேன் அப்படியெல்லாம் சொல்கிறாரு. ஆனால் ட்விஸ்ட்டு என்னன்னா அவர் தான் வந்து அந்த இதுவே வந்து பிடிச்சி கொடுக்குறாரு. அப்படியே மாறிடும், அவர் மேலே ஒரு இதுவே வந்துடும். பாருடா நம்ம பிசி கூட இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நேர்மையான அதிகாரியா இதுல பண்ணியிருக்கிறாங்க.
நல்ல படம் வந்து ஃபேமிலியா பார்க்கலாம்.
ஃபேமிலியா பார்க்கலாம்.